ஆதி இறைவனவன் பூவுலகை தோற்றுவித்தான். பூவுலகை தோற்றுவித்து மனு ஜின்னை ஏன் படைத்தான்? ஆதி இறைவனவன் பூவுலகை தோற்றுவித்தான். பூவுலகை தோற்றுவித்து மனு ஜின்னை ஏன் படைத்தான்? அவனை துதிக்க, அவனை வணங்க அன்றி எதற்கும் படைக்கவில்லை. ஆதி ஜோதி இறைவனவன் பூவுலகை தோற்றுவித்தான். பூவுலகை தோற்றுவித்து மனு ஜின்னை ஏன் படைத்தான்? இந்த இனிய பாடலை இயற்றி உங்கள் முன்னிலையில் இசைப்பவர் அருளிசை அருவி அல்ஹாஜ் கவிஞர் ஏ.ஷேக்மதார் ஆமிரி, பிகாம், சென்னை, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் தலைமை நிலைய பாடகர், தேசிய கவுன்சில் மெம்பர். இன்ஷா அல்லாஹ் இந்த பாடல் ஒரு முன்னோட்டம். முழு பாடல் பதிவு செய்து இன்ஷா அல்லாஹ் வெளியிடுவேன் என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. துவா செய்யுங்கள். என்னுடைய YouTube channel Crescent Star A.Shaik Madar, please subscribe.